வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில வெற்றி தோல்வி எப்பொழுது யாரால் நமக்கு எப்படி ஏற்படும் அப்படின்றத இங்க நிறைய பேருக்கு தெரியாது. எந்த துறையில் எப்பொழுது மற்றும் எந்த விஷயத்தால் யாரால் அப்படின்றத டீட்டெயிலாக இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனிவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் நீங்கள் கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, kanni ராசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல ராசிநாதன் யாருன்னா புதன். அப்படிப்பட்ட அந்த புதன் மீனத்தில் நீசமடைந்து விடுகிறார். நீசம்னா பலம் இழந்து போகுது. அப்போ முதல்ல நண்பர்கள், உறவுகள், அதுவும் குறிப்பிட்டு தாய் மற்றும் தாய்வழி உறவுகள், அதற்கு அடுத்தபடியாக சரியான ஒரு வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் வாழ்க்கை துணையால், நண்பர்களுடைய சகவாசத்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வி, கஷ்டம், நஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. அதேபோல் ஆன்மீகம், கல்வித்துறை, பேங்க் போன்ற இடங்கள், ஸோ இந்த மாதிரி டீச்சிங் லைனில் சமீப தொடர்புடைய இடங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட இடங்கள் அல்லது கோயில் குளங்கள் மற்றும் பேங்க் போன்ற இடங்கள் அல்லது பணம் சம்பந்தப்பட்ட கணக்கு வழக்கு விஷயத்தில், அது குறிப்பிட்டு பேங்க் போன்ற சேமிப்பு உண்டான இடங்கள், இந்த இடங்களில் பணிபுரிஞ்சாலும் சரி அல்லது அந்த இடங்களில் உங்களுக்கு காசு பணம் சம்பந்தமான பிரச்சனை எழுவதற்கும் அதில் அதிகமான நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கோ அல்லது அந்த துறையில் ஏதாவது ஒரு வேலைக்கோ வேறு விஷயத்துக்கு முயற்சி பண்ணி அதில் தோல்வி ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு அதிகம். ஸோ அதில் கவனத்தோடு இருக்கணும். அதே போல் காருன்ற வண்டி வாகனம், ஸோ டூ வீலர்ஸில் கார் போன்ற வண்டி வாகனத்தால் எதிர்பாராத விரைய செலவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ அதிலெல்லாம் தோல்வியிட வாய்ப்புண்டு. அதிலெல்லாம் நீங்கள் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். மேலும் அதே புதன் பகவான் உங்களுடைய kanni ராசியில் தான் உச்சமடைகிறார். அவர் 10ஆம் இடம் மிதுனத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போ தன் கையே தனக்கு உதவி என்று சொல்வார்கள். அந்த மாதிரி மற்றவருடைய உதவியை எதிர்பார்க்காமல் தன்னுடைய சுய உழைப்பால் நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு தொழில், அந்த தொழிலால் லாபம் உங்களுக்கு நிச்சயம். சுயமாக எப்பொழுதும் தனித்து நிற்பது kanni ராசிக்காரர்களுக்கு வெற்றி எப்பொழுதும் தேடித்தரும். அதேபோல் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்களை ஒத்துக்கொள்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக kanni ராசிக்காரங்க நீங்கள் என்ன படிப்பு படிச்சிருந்தாலும் நீங்கள் ஏதாவது சைடில் ஒரு பிஸ்னஸோ அல்லது ஏதாவது ஒரு கலையையோ கற்று வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. ஸோ அது உங்களுக்கு எப்போவுமே ஒரு வெற்றியை பெற்றுத்தரும். அதே போல் கணக்கு வழக்கு விஷயங்கள், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், நீதித்துறை மற்றும் வக்கீல் சம்பந்தமான துறைகள், கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட தொழில்துறைகள் மற்றும் முக்கியமாக ஜோதிடம், வானவியல் சாஸ்திரம் போன்ற விஷயங்கள் மற்றும் MBA, BBA போன்ற படிப்புகள், பிகாம், எம்காம், ஸோ இந்த மாதிரியான படிப்பு துறைகள் உங்களுக்கு எப்பவுமே வெற்றியை பெற்றுத்தரும். பத்திரம், கையெழுத்து அது எப்போதுமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அதனால் ஒரு அக்ரிமெண்ட்டு, ஒரு ஒப்பந்தம், கையெழுத்து போன்ற விஷயத்தை எப்போவுமே நீங்கள் எந்த எல்லா விஷயத்திலும் ஃபாலோ பண்ணீங்க. தொழில் விஷயமும் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை எப்பொழுதுமே பெற்றுத்தரும். ஸோ மேலும் உறவுகளில் மாமன் உறவுகள் மூலமாக, அதேபோல் நண்பர்கள், அது குறிப்பிட்ட படிக்கின்ற இடங்களில் ஏற்படக்கூடிய நண்பர்கள், ஸோ இவர்கள் மூலமாக உங்களுக்கு வெற்றி பல சமயத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போது தோல்வி ஏற்படக்கூடிய திசாபுத்தி அப்படின்னு பார்த்தா குரு திசை அல்லது குரு புத்தி உங்களுக்கு எப்பெல்லாம் நடக்கோ அப்பெல்லாம் நான் சொன்ன மாதிரி கார், வண்டி, வாகனம், தாய்வழி உறவுகள் மற்றும் ஆன்மீகம், பேங்க் போன்ற இடங்களில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. அந்த விஷயத்துல பிரச்சனை ஏற்படும். அப்போ குரு திசை குரு புத்தி வரும்போது கவனத்தோடு இருக்கணும். அதுவே புதன் திசை புதன் புத்தி வந்தால் எண்ணம் போல் வாழ்க்கை என்றபடி உங்களுடைய காரியத்தை நீங்கள் சாதித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு வெற்றி யோகத்தை கொடுக்கும் இந்த புதன் என்கிற ஒரு கிரகம். ஸோ அதில் நீங்கள் எப்பவுமே தைரியமாக இருக்கலாம், வெற்றி வாகை சொல்லும். இதில் மீன ராசிக்காரங்க உங்களோட ஏதாவது ஒரு உறவாக இருந்தால் அவர்களோட கொஞ்சம் கவனத்தோடு நின்றுக்கிறது. ஏன்னா அவர்கள் மூலமாக தோல்வி நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதுவே இன்னொரு kanni ராசிக்காரங்க, இன்னொரு மிதுன ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில கூட இருந்தால் அவர்கள் மூலமாக நல்ல ஒரு நண்பர்களாக இருப்பார்கள், நல்ல ஒரு தோள் கொடுத்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். நிச்சயமான முறையில் அந்த kanni rasi மிதுன ராசிக்காரங்களும் ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்கும், அவர்களும் வெற்றியும் நீங்கள் பெறுவீர்கள். சரிங்களா? ஸோ இந்த சமயத்தில் kanni ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில கஷ்ட நஷ்டம், தோல்விகள், துரோகங்கள் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் விஷ்ணு பகவான் பெருமாளுடைய வழிபாடை தவறாமல் நீங்க பண்ணுங்க. குறிப்பிட்ட திருப்பதி சென்று வர நிச்சயம் உறவுகளாலும் மற்ற விஷயத்தாலும் ஏற்படக்கூடிய தோல்வியிலிருந்து நீங்கள் தப்பிப்பீர்கள். ஸோ எந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்க பண்ணிக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.